அனைவருக்கும் வணக்கம் ஒருவரை அவமானப்படுத்தினால் நாமும் அவமானப்பட வேண்டும் என்பதை விளக்கும் ஒரு குட்டி கதை வாருங்கள் பார்க்கலாம் விஜயபுரி என்ற நாட்டை விஜயவர்மன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான் அவருடைய அரசவையில் மகிபாலன் என்ற ஒரு அமைச்சர் இருந்தார் அவர் நகைச்சுவை உணர்வும் புத்திக்குரிமியும் பெற்றிருந்த அவர் சமயத்திற்கேற்றபடி பேசும் ஆற்றலும் பெற்றிருந்தார் ஆனால் அவர் தோற்றத்தில் அவர் மிகவும் குள்ளமாக இருந்தார் ஒரு சமயம் மன்னன் விஜயவர்மன் அவரை பக்கத்து நாட்டிற்கு தூதராக அனுப்பினார் அந்த நாட்டு அரசன் பிறர் மனம் புண்படும்படி பேசுவதில் விருப்பமுடையவனாக இருந்தான் அதில் அந்த அரசனுக்கு ஒரு மகிழ்ச்சி தூதுவராக வந்த அமைச்சர் மகிபாலன் குள்ளமாக இருப்பதை பார்த்த அவனுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை உடனே அவன் அமைச்சரை பார்த்து தூதுவனாக அனுப்ப உன்னை விட சிறந்தால் கிடைக்கவில்லையா இவ்வளவு குள்ளமாக இருக்கும் உன்னை போய் தூதுவராக அனுப்பியிருக்கிறாரே உங்கள் மன்னர் என்று கேலியாக கேட்டான் இதை கேட்டு அமைச்சர் மகிபாலனுக்கு கோபம் தலைக்கேறியது தான் இருக்கும் சூழ்நிலையை அறிந்து கோபத்தை அடக்கிக் கொண்டார் உடனே அவர் அரசரை பார்த்து அரசே எங்கள் நாட்டில் பெருமிதமான தோற்றம் உடையவர்கள் பல பேர் இருக்கிறார்கள் அவர்கள் உருவத்தை பார்த்தால் அனைவரும் ஆச்சரியப்பட்டு போவார்கள் அவர்கள் எழுந்தால் அவர்களின் தலை சூரியனை மறைக்கும் ஒரு அடி எடுத்து வைத்தால் ஒரு கிலோமீட்டர் தூரம் போவார்கள் என்றார் இதை கேட்ட அரசன் அப்படிப்பட்டவர்கள் உங்கள் நாட்டில் இருந்தால் உன்னை போன்ற ஒரு குள்ளனை ஏன் தூதனாக அனுப்பியிருக்கிறார்கள் என்று கேட்டான் இதை கேட்ட அமைச்சர் மிகவும் மனவேதனை அடைந்தார் உடனே அமைச்சர் இந்த அரசனுக்கு நல்ல பாடம் புகட்ட வேண்டும் என்று எண்ணி அரசே எங்கள் நாட்டிற்கு ஒரு வழக்கம் உண்டு அந்த வழக்கத்திற்கேற்ப என்னை இங்கே தூதுவனாக அனுப்பியுள்ளார்கள் என்றார் அப்படியா உங்கள் நாட்டு வழக்கம்தான் என்ன என்று கிண்டலாக கேட்டான் அரசன் உடனே அமைச்சர் அரசே ஒவ்வொரு நாட்டின் இயல்புகளுக்கு ஏற்றபடி தூதர்களை அனுப்புவது எங்கள் மன்னரின் வழக்கம் அறிவுள்ள அரசர் ஆளும் நாட்டிற்கு அறிவுள்ள தூதர்களை அனுப்புவார் முட்டாள் அரசர் ஆளும் நாட்டிற்கு முட்டாளை அனுப்புவார் எங்கள் நாட்டிலேயே வடியட்டிய பெரிய முட்டாள் நான்தான் அதனால்தான் என்னை இந்த நாட்டிற்கு தூதனாக அனுப்பியுள்ளார் என்றார் இதை கேட்ட அந்த அரசர் அவமானத்தால் தலை குனிந்தார் இனிமேல் யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது என்று அவர் தன் மனதில் எண்ணிக்கொண்டார் கொண்டார் அதன்படியே வாழ்விலும் நடந்தார்